சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, திடீர் முன்னேற்றம் திடீர் வாய்ப்புகள் அப்படிங்கிறது துலா ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல நெருக்கடிகளும் அவமானங்களும் மட்டும்தான் கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமா இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ண போறாரு. முக்கியமா செவ்வாய் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ண போறாரு. இந்த கிரக அமைப்புகளும் கிரக மாற்றங்களும் துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால துளாராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா பார்த்துட்டு நமக்கெல்லாம் தலையெழுத்தே சரியில்லை, ராசி பலன் மட்டும் சரியாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே திட்டிக்கிட்டு இருக்காதீங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால துளாராசி அன்பர்கள் முழு நம்பிக்கையோட நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே திறமசாலிகளா இருந்தும் அதிர்ஷ்டம் கிடைக்காம துரதிர்ஷ்டசாலிகளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய துளாராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது உங்க சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. துலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னேறக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி தான் இந்த துலா ராசி. திடீர் அதிர்ஷ்டங்களோ திடீர் யோகங்களோ அல்லது திடீர் முன்னேற்றங்களோ துலா ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது. மாடா உழைச்சி ஓடா தேஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிப்படியா இவங்க மேல எந்திரிச்சு வருவாங்க. இவங்களோட வளர்ச்சி ராக்கெட் வேகத்துல இருக்காது, அதே சமயம் நிலையான ஒரு வளர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு என்னதான் தலைக்கு மேல கஷ்டங்களும் வேதனைகளும் இருந்தாலும் மத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்தா இவங்களால தாங்கவே முடியாது. அவங்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்யணும் அப்படின்னு இவங்க துடிச்சு போயிடுவாங்க. வாயில்லா ஜீவன்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இவங்களோட எதிரிகளோ துரோகிகளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அதை பார்த்து இவங்க சந்தோஷப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கும் நம்மளால ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. முக்கியமா இவங்க ஏதாவது கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா கூட எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவா அப்படின்னு தான் கும்பிடுவாங்க. நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க கும்பிடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எப்பவுமே பொதுநலமா சிந்திப்பாங்க. மற்றவங்களும் நம்மள மாதிரி நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. யாருமே அழிஞ்சு போகணும் அப்படின்னு துளாராசிக்காரங்க என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. இவங்களோட எதிரியாவே இருந்தாலும் சரி, அவங்களும் நல்ல வாழ்க்கையை வாழணும், நல்ல விதமா வாழணும் அப்படின்னு தான் இவங்க நினைப்பாங்க. அவங்க அழிஞ்சு போயிடணும், அவங்க விளங்காம போயிடணும் அப்படின்னு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அந்த எதிரி மனம் திருந்தி வாரான் அப்படின்னா அவனை கொஞ்சம் கூட கோபம் இல்லாம, கொஞ்சம் கூட மன வருத்தம் இல்லாம இவங்க அணைச்சி சேர்த்துக்குவாங்க.
அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் இவங்க செய்வாங்க. இவங்க மனசுல பகை உணர்ச்சியோ அல்லது குற்ற உணர்ச்சியோ கொஞ்சம் கூட இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு துளாராசிக்காரங்க சுத்தி இருக்கிற எல்லாரையுமே அளவுக்கு அதிகமா நேசிப்பாங்க. அளவுக்கு அதிகமா மற்றவங்க மேல நம்பிக்கையும் வைப்பாங்க. அந்த நம்பிக்கை மூலமாவே நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பாங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க, நிறைய பண இழப்புகளையும் துளாராசிக்காரங்க கண்டிப்பா சந்திப்பாங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா துளாராசிக்காரங்களை ஏமாத்தணும் அப்படின்னா கொஞ்சமா பாசம் காட்டுற மாதிரி நடிச்சாலே போதும், ரொம்ப சுலபமா அவங்க ஏமாந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி கள்ளம் கபடம் இல்லாத உள்ளத்தோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய துலா ராசிக்காரங்க சமீப காலமா ரொம்பவே நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா பண நெருக்கடி, மனதளவுல நிம்மதி இல்லாம போறது, சொந்த பந்தங்கள் மூலமா ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், அவமானங்கள், ஒரு சில தவிர்க்க முடியாத உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னு சமீப காலமே ஒரு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் பெரும்பாலான துளாராசிக்காரங்க வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு சில துளாராசிக்காரங்க கடந்த ஆறு ஏழு மாதங்களா நிறைய பண நெருக்கடிகளையும் திடீர் பண தட்டுப்பாடையும் தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல நெருக்கடியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவானும் உங்களுக்கு சாதகமா இருக்க போறது இல்ல. இன்னும் சொல்ல போனா அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலுமே உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கறதால குரு பகவானால உங்களுக்கு எந்த விதமான யோகங்களையும் கொடுக்க முடியாது, எந்த விதமான அதிர்ஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு சுப கிரகம் தன்னோட பலத்தை முழுமையா இழந்துடும் அப்படிங்கிற காரணத்தால குரு பகவான் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில தான் உங்களுக்கு இருக்க போறார். அதனால வரப்போற குரு பெயர்ச்சி வரைக்கும் குரு பகவான் மூலமா உங்களுக்கு எல் அளவு கூட யோகங்களோ அதிர்ஷ்டங்களோ கிடைக்காது. நல்ல விதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடைக்காது. நீங்க என்னதான் ஒரு சில காரியங்களை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு முட்டி மோதினாலும் குரு பார்வையோ குரு அருளோ இல்லாத காரணத்தால அந்த காரியத்தை உங்களால வெற்றிகரமா செய்ய முடியாம நிறைய தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல பலம் இழந்து இருக்காரு அப்படிங்கிற காரணத்தால உங்க மனசுக்குள்ள நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நிறைய மனக்கவலைகள் அப்படிங்கிறதும் கட்டாயமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே துணிச்சலான முடிவை உங்களால எடுக்கவே முடியாது. வந்தா வருது, போனா போகுது, பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. நிறைய எச்சரிக்கை உணர்வு உங்களுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கும். ஒரு காரியத்தை இறங்குறோம் அப்படின்னா அந்த காரியத்துல ஜெயிப்போமா தோத்துருவோமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் மனக்கவலை உங்களுக்கு கட்டாயமா இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமா உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம போயிடும், நம்ம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு நம்மெல்லாம் பிறந்ததே வேஸ்ட், நம்மெல்லாம் பிறந்ததே சாபக்கேடு அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட மனசளவுல கட்டாயமா இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களை சுத்தி நடக்கிற பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் பார்த்து நீங்க மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. வரப்போற குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயமா நடக்க போகுது.
ஒரு சில எதிர்பாராத திருப்பு முனைகளை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா வரப்போற குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டா இருக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த பிப்ரவரி மாதத்திலையும் துளாராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு இறங்காதீங்க. உங்க மேல முதல்ல நீங்களே நம்பிக்கையை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவ நம்பிக்கையோட இருக்காதீங்க. உங்களால முடியும் அப்படின்னு முழுமையா நம்புங்க. யாரோட உதவியையும் எதிர்பார்க்காதீங்க. யாரும் நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருமே உங்களுக்கு உதவிக்கு வர மாட்டாங்க. எல்லாரும் இருப்பாங்க, ஆனா உதவின்னு செய்யறதுக்கு யாருமே வந்து நிக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்க தான் உதவி செஞ்சுக்கணும். உங்களுக்கு நீங்க தான் பலம். நீங்க மட்டும்தான் உங்களுக்கு உறுதுணையா இருக்க முடியும். உங்களால மட்டும்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால பணம் போயிடுச்சு, மன நிம்மதி போயிடுச்சு, சுத்தி சுத்தி பிரச்சனைகளா இருக்குது, நம்ம மனசு முழுக்க கவலையா இருக்குது அப்படின்னு நினைச்சு உங்களோட தன்னம்பிக்கையை மட்டும் எந்த ஒரு சூழல்லையும் நீங்க கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு யோகமான அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் பகவான் உங்களோட யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால இந்த மாதத்துல பெரிய அளவுல பண தட்டுப்பாடு, பண நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல பணம் உங்க கைகளுக்கு கிடைக்காது, கொஞ்சம் தாமதமா தான் கிடைக்கும். ஆனாலும் கண்டிப்பா பணம் உங்க கைகளுக்கு வந்து சேரும் அப்படின்னு உறுதியா சொல்லலாம். அதே போல உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உங்களோட களத்திரக்காரகனான செவ்வாய் பகவான் யோகஸ்தானத்துல இருக்காரு அப்படிங்கிற காரணத்தால கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து படிப்படியா விலக ஆரம்பிக்கும். கணவனும் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சில துலா ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாவே திடீர் யோகங்களும் திடீர் உதவிகளும் கிடைக்கிறதுக்கு கூட இந்த பிப்ரவரி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கை துணை மட்டும்தான் உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க, உங்களுக்கு உதவிகளை செய்ய போறாங்க. மற்ற எந்த உறவுகளும் உங்களுக்கு ஆதரவாகவும் நிக்காது, உங்களுக்கு உதவிகளையும் செய்யாது. இன்னும் சொல்ல போனா மற்ற எல்லா உறவுகளுமே இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு நெருக்கடிகளை மட்டும்தான் கொடுக்கும், பிரச்சனைகளை மட்டும்தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.